இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து தொடர்ந்து மழை பெஞ்சுனே இருக்குது இல்லையா? அதனால் வந்து இப்போ ஆட்டுக்குட்டி ரெண்டு வச்சுருந்தோம், இப்போ இன்னும் ரெண்டு வாங்கிட்டு வந்தோம், நாலு குட்டியாக இருக்குது. இப்போ அதுங்களுக்கு வந்து தலை எடுத்துகிட்டு போகணும் இல்லையா, அதனால் வந்தோம். இந்த ஈரத்தில் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. இப்போ இந்த அரசந்தலை வெட்டுறதுக்காக வந்திருக்கிறோம். நாலு இருக்கிறதுனால கொஞ்சம் தலை வந்து அதிகமாக தான் தேவைப்படுது. ஃபஸ்ட்டு இந்த கருக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். அரசந்தலை எல்லாமே வந்து ஆட்டுங்களுக்கு ஒரே தலை கட்டக்கூடாது, எல்லா தலையும் கட்டுறதுனால எல்லாம் கலந்து அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃபாக ஏறணும், பாதுகாப்பாக இருக்கும். இது என்ன தலைன்னு தெரில.
ஆ.
போதுமா இதெல்லாம்? தலை ஒரு ரெண்டு மூணு கட் பண்ணுவோம்.
இது வந்து அப்படியே நட்டு விடுவோம். சப்போஸ் வந்தாலே வந்து நல்லா இதாகட்டும். அதுக்காக சின்ன சின்னசாக கட்டலாம். அப்படியே அந்த பக்கம் போனால் தலை வந்து வேறு தலை இருக்குது. நம்ம கிணத்தை சுற்றி தான் இருக்குது. இது வந்து இந்த மரமல்லி அப்படின்னுவாங்க. இது வந்து மரமல்லி. இங்க பாருங்களேன், எல்லாம் நிறையா கிட்டவா
ம்.
தலை வெட்டலாம் நான் வந்தபோது பாருங்க, நிறைய எந்த பழம் இருக்குது, இழந்த பழம் அப்படின்வாங்க. இதெல்லாம் வந்து கிராமத்தில் பெரும்பாலும் கிடைக்கும். இப்போ தான் வந்து நிறைய வந்து இந்த ஸ்ட்ராபெரி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் நைன்டி கிட்ஸ்லாம் இதாங்க. பாருங்க எவ்வளோ காய் இருக்குது பாருங்களேன். காய் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இது இப்போ கீழே விழுந்துருக்குது ஒன்று ரெண்டு. இதெல்லாம் யார் மருந்து அடிக்கிறாங்க ஒன்று. ஆனால் இப்போ இருக்கிற எல்லாம் செடிங்களுக்கு வந்து மருந்து அடிச்சு உட்காந்துக்கிறாங்க. இதெல்லாம் சாப்பிட்றதே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக அந்த அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி இது வந்துடும். சரி, இதே பார்த்துருந்தா வந்து நம்ம ஒன்றும் தலை தட்டணும்.
இல்லை நாங்கள் வச்சு விட்டுதான் எல்லாம். இப்போ மழைக்கு வேறு வழி இல்லை, இதுதான் வெட்டி ஆகணும். பெரும்பாலும் கிராமங்களில் வந்து நம்ம வந்து ஆடு வளர்க்குறது நிறைய பேர் வச்சுருக்காங்க. இந்த தலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கிணத்தை சுற்றி இருந்தால் இருக்குது, கிணத்தை சுற்றி இருந்தால் இருக்குது நம்மளுது. இப்போலாம் எல்லாமே நிறைய வந்து மருந்தடிச்சு எல்லாம் வர்ற மாதிரி நிலமை இப்போ வந்துருச்சு. காரணம் என்னென்னா அந்த காலம் இப்போ எல்லாமே வந்து டெக்னாலஜி டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு. ஆனால் எவ்வளோ டெக்னாலஜி வந்தாலும் விவசாயம் பண்ணால் தான் நாம் சாப்பிட முடியும். இன்றைக்கி ஆட்டுகளுக்கெல்லாம் ஒரே வேட்டை தான். நிறையா அந்த அந்த கட்டுக்கோடி தலை பாருங்க, எல்லாம் தலைலாம் வந்து நல்லா சாப்பிடும். ஐயோ தான் இந்த வேப்பம் வந்து சாப்பிட மாட்டேங்குது அதிகமாக. நாங்கள் அப்பயும் அதில் ஒன்று ரெண்டு கலந்து கட்டுவோம். காரணம் என்னன்னா அப்போ தான் சாப்பிட்டு பழகும். அதுக்காக இதில் ஃபுல்லாக கொடி அது இது இருக்குது. அதனால் இந்த வேப்பந்தலையும் சேர்த்து வெட்டிட்டு போகலாம். கொஞ்சம் அங்கே புலா பூ இருக்குது, புலா செடி, அதையும் கொஞ்சம் வந்து வெட்டி எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா நாலு இருக்கிறதுனால நம்ம ஆட்டுக்குட்டிக்கு பத்தாது, அதனால தான். இல்லையா? அதோட தலை இது கேள்விப்பட்டிருப்போம், நாய் உருவி முள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. இதோட தலை தான் இது.
இது கட்டலாம் ஆட்டுக்குட்டிக்கு, நல்லா சாப்பிடுவது. நிறைய முள் இருக்குது, நம்மளால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் லேட் ஆகும், கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால் நம்ம இப்போதைக்கு அந்த பூலாப்பூ தலை வெட்டிட்டு போவோம். பூலா பூனா இதெல்லாம் வந்து பல்லெல்லாம் விளக்குவாங்க. அப்போது இந்த குச்சி இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் பூலா பூன்னுவாங்க. இதுதான் பூலா பூ. இதில் வந்து நிறைய பேர் பல்லு விளக்குவாங்க. இப்போலாம் கோல் இப்போலாம் கோல்கேட்டு பேப்பரு அதெல்லாம் வந்துச்சு. கேட்டால் அதில் வந்து சால்ட் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்றாங்க. இதெல்லாம் வந்து இயற்கையாக இருக்கிறது. இதெல்லாம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? அந்த காலத்துலலாம் பல்லு விளக்கி மனிதர்கள் உயிர் வாழல என்ன? தலை வந்து கொஞ்சம் உள்ளாதான் இருக்குது, பார்த்து வெட்டின்னு வருவோம். ஐயோ பூரா வந்து நிறைய தண்ணி இருக்குது,
ம்ஹும். ம்.
இதெல்லாம் எடுத்துக்கணும். நம்ம போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தண்ணி கிண்ணியமாக இருக்குது, கொஞ்சம் சேஃப்டியாக தான் போகணும். சப்பல் கூட போட்டு வரல. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடர்த்தியாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரையும் பாதுகாப்பாக இருக்கணும். இதே மாதிரி இது ஒரு வகையான வந்து தலை தாங்க. இது கூட வந்து அவ்வளோ அருமையாக சாப்பிடும். இந்த ஆடு வந்து அவ்வளோ அருமையாக சாப்பிடும். இது பாருங்க, மணத்தக்காளி அப்படின்னு இல்லையா, அந்த கீரை செய்யறதுக்காக இந்த பழம்லாம் கூட வந்து சாப்பிட்லாம் நம்ம, நல்லாயிருக்கும். இதெல்லாம் வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் அந்த தகர தலைன்னுவாங்க இல்லையா, அந்த இது.
நிறைய உளிமில் இருக்குதுங்க. எல்லாம் வந்து நிறைய உளிமில் அந்த இது அந்த செடியெல்லாம் இருக்குது. ஆட்டுக்கெல்லாம் நம்ம என்ன தான் கட்டி வச்சு ஒரே த தலை கட்டினாலையும் கொஞ்சம் ஃப்ரீயாக விடணும். அப்போ தான் அந்த குட்டி வந்து சீக்கிரமாக வந்து நம்ம ஒரே இடத்துல வந்து அடைச்சி வச்சா எப்படி இருப்போம்ல அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஃப்ரீயாக முடிஞ்ச வரையிலும் அவுத்து விடணும். இப்போ இந்த மழைன்றதுனால தான் நம்ம வந்து தலை வெட்ட வந்துக்கிறோம். இல்லை முடிஞ்ச வரையிலும் அவுத்து விட்டு போயிடுவாங்க வீட்டில். அப்புறம் அந்த கொடி அது இது இருக்குது. நமக்கு போதுமான தலை வந்து இதில் கிடைக்கும் இன்றைக்கி ஒரு நாளுக்கு. போதுமா? இன்றைக்கி ஒரு நாளைக்கு நமக்கு வந்து போதுமான அளவுக்கு தலை ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். இந்த பூளை பழம்லாம் கூட சாப்பிடுவாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாங்க, நல்லது இதெல்லாம். எதை சாப்பிட்டா உயிர் வாழலாம், எதை சாப்பிட்டா உயிர் வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் வந்து கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து இப்போ புது புதுசாக வந்து இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி இயற்கையாக வளர்கிற பழங்கள்லாம் சாப்பிட்டு தான் வந்து ரொம்ப நாள் வந்து முன்னோர்களாக இருந்தாங்க. இங்க பாருங்க, நமக்கு போதுமான அளவுக்கு தலை வந்து இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிட்டோம். மறுபடியும் வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா வந்து ஒரு மழை கிளைமேட் இன்றைக்கி நாளைக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நமக்கு ஆட்டுக்கு வந்து தலை எடுத்துன்னு போய் இப்போ கட்டிட்டோம்னா ஒரு வேளைக்கு சரியாக போயிடும். நைட்டுக்கு மழை அதிகமாக இருந்துச்சுன்னா இதே மாதிரி ஒரு டைம் வந்து வெட்டிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பசங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.